எதிரிக்கு கூட நேத்ரன் நிலைமை வரக்கூடாது. ஹாஸ்பிட்டல்ல நடந்த அந்த ஒரு சம்பவம். சீரியல் நடிகர் ராஜ்காந்த் மறைந்த நடிகர் நேத்ரன் பத்தி சில விஷயங்களை கண் கலங்க பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நேத்ரனோட கடைசி காலம் ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அவர் பட்ட கஷ்டம் எதிரிக்கு கூட வரக்கூடாதுன்னு ராஜ்காந்த் ரொம்பவே எமோஷனலா பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நேத்ரனை எனக்கு பல வருஷமா தெரியும். அவரை மாதிரி ஒரு பர்சனை என்னோட லைஃப்ல நான் இது வரைக்குமே பார்க்கலன்னு தான் சொல்லுவேன். ஆனா அவருக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. சில மாசத்துக்கு முன்னாடி தான் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிய வந்ததுமே அவரை பார்க்க முயற்சி பண்ணேன். ஆனா முடியல. லாஸ்ட் வீக் முன்னாடி தான் அவர் ஹாஸ்பிட்டல் இருக்காருன்னு தெரிஞ்சதுமே நான் ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். அங்க அவர் ஒரு பெட்ல படுத்திருந்தாரு. அவர் தான் சொன்னா என்னால நம்பவே முடியல. அந்த அளவுக்கு அவரோட உருவமே மாறி போயிருந்துச்சு. நேத்ரன் நல்லா கலரா இருப்பாரு. அவர் சிரிச்சாலே கன்னத்துல அழகா குழி விழும். ஆனா அங்க பெட்ல படுத்திருந்த உருவத்தை பார்த்ததுமே எனக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. அவரோட கன்னத்துல கை வச்சு கண்டிப்பா திரும்பி வந்துடுவாடான்னு சொல்லி பேசிக்கிட்டே இருந்தேன். அப்போது கூட அவர் ரொம்பவே தைரியமா இருந்தான். ஆனா செவ்வாய்க்கிழமை அவன் இறந்துட்டாங்கிற ஒரு செய்தியை கேட்டதுமே எனக்கு ரொம்பவே அதிர்ச்சியா இருந்துச்சு. நேத்ரனுக்கு இப்படி ஒரு நிலைமை வரும்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லை. எதிரிக்கு கூட நேத்ரனுடைய நிலைமை வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.